இல்ல, அதாவது நீங்க வந்து எதை Confirm பண்றதுன்னா நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா புரியலையாங்கிறத தான் Confirm பண்ணணும். கன்ஃபர்மேஷனை Confirm பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா புரியலையாங்கிறத Confirm பண்ணிக்கணும். இப்ப நம்ம வந்து இப்ப புரிஞ்சுக்கிடுறதுன்னா வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம அகத்தை பொறுத்தளவுல, மன உணர்ச்சிகளை பொறுத்தளவுல நமக்கு எந்த வேலையுமே இல்லை சொல்லும் பொழுது மனசு வந்து அதுவா இயங்குது. மனோ இயக்கத்துல நம்ம குறுக்கிட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிடுறது மட்டும்தான் புரிஞ்சுக்கிடுறது. ஆனா நமக்கு என்னன்னா ஒரு டவுட் வந்துருதுன்னு சொன்னா, இவ்வளவு சிம்பிளா ஞானம்ங்கிறது இவ்வளவு சிம்பிளா தான் இருக்குமா? ஏன்னா நம்ம வந்து எப்படி எல்லாமோ காம்ப்ளிகேட்டடா எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கிறோமே சொல்லி நம்ம எதிர்பண்றதுனாலதான் நமக்கு ஒரு டவுட் வந்துடும். அந்த டவுட்லெஸ்ஸா நம்ம புரிஞ்சுக்கிடணும். சொல்ல போனோம்னு சொன்னா நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்க வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. அந்த டிஸ்டர்ப் பண்ற ஃபேக்டர்ஸ்ல இருந்து நாம விடுபடணும், அவ்வளவுதான். மற்றபடி அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வந்து ஒரு எளிமையான புரிதல் தான். அதாவது நமக்கு வந்து அகத்தை பொறுத்த அளவுல நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு சொல்லும் பொழுது நீங்க வேலை செய்யலன்னு சொன்னா அந்த மனசு இயங்காம இருக்குமானா அது இயங்கிட்டு தான் இருக்கும். அது ஏங்குறது வந்து லிபரேட்டடா இயங்குது. உண்மையிலே சொல்ல போனாங்கன்னா நீங்க எதையா ஒண்ணு பண்ணி ஞானம் அடையணும்னு சொல்லி இயக்குனாலும் சரி, என்னதையா ஒண்ணு சொல்லி இயக்குனாலும் நீங்க இயக்க ஆரம்பிச்சிடுறீங்க. அப்ப மனசை வந்து நீங்க இயக்கக்கூடாது. மனசு வந்து நீங்க இயக்கலாங்கிறக்கா அது இயங்காம இருக்கிறது இல்லை, அது இயங்கத்தான் செய்யும். நீங்க அது இயங்குறத வந்து நீங்க வந்து என்ன சொன்னா உங்க எல்லா வேலைகளுக்கும் மனது இயக்கத்தை நீங்க பயன்படுத்திக்கிடுங்க. நீங்க மனசை இயக்கிற வேலையை விட்டுருங்க, அவ்வளவு.
இருந்தாலும் நம்ம இயற்கைக்கு பழகிட்டோம். திடீர்னு ஒரு விஷயம் வரும்போது அது உடனே நமக்கு அதை ஒரு டக்குனு அனுபவம் வந்துடுறோம்.
சரி, ரைட். இப்போ நீங்க வந்து இயக்கியே பழகிட்டீங்க. இப்ப அந்த பழக்கத்தின் விளைவா நீங்க பழையபடி இயக்குறத பத்தி தப்பு இல்லை. ஆனா இது வந்து உங்களை அறியாம, உங்க பழக்கத்தின் விளைவா உங்களை அறியாம இயக்குறீங்க. நீங்களா முயற்சி பண்ணி இயக்கம். இப்ப நீங்க ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுறீங்க, நீங்க உங்களுக்கு இயக்க வேண்டிய வேலை இல்லை, ஆனா பழக்கத்தின் விளைவா வருதுங்கிறதான் சொல்றீங்க. பழக்கத்தின் விளைவா இயங்குறது பத்தி ஒன்றும் தப்பு இல்லை. இப்படி பழக்கத்தின் விளைவா நீங்க இயங்குறதுனால நீங்க புரிய வேண்டியதை புரியாம போயிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. உதாரணமா இப்ப நம்ம தான் ஒரு உதாரணம் முதல்ல சொன்னோம். நீங்க ஒரு 10 வருஷமா ஒரு வீட்டுல குடியிருந்தீங்க, பழையபடி 11வது வருஷம் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டீங்க. அப்படி போன பிறகும் பழைய பழக்கத்தின் விளைவா நீங்க பழைய வீட்டுக்கு வாசல்ல கொண்டு பைக்கை நிப்பாட்டுறீங்க. இது பழக்கம் தான் காரணம். நீங்களா முடிச்சு பண்ணி இன்னைக்கு நாம வந்து இவ்வளவு நாள் பழைய வீட்டிலே இருந்து பழகிட்டோம், இன்னைக்கு நம்ம அந்த வீட்டுக்கு தான் போனோம் அப்படின்னு நினைச்சு நீங்க தீர்மானமெல்லாம் போகல, உங்களை அறியாம போயிட்டீங்க. உங்களை அறியாம போனது வந்து போன உடனே தெரிஞ்சு போயிருது. தெரிஞ்ச நிமிஷத்துல நீங்க திரும்பிடுறீங்க. அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா இதுல வந்து உங்க அண்டர்ஸ்டாண்டிங் வந்து டிஸ்டர்ப் ஆகல. உங்க பழக்கம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கை டிஸ்டர்ப் பண்ணதான் செய்யுது. அந்த டிஸ்டர்பன்ஸை டிஸ்டர்பன்ஸா எடுத்துட வேண்டாம்.
புரிஞ்சுட்டு நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. எனக்கு எப்படி உள்ள புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்தை உள்ளுக்குள்ள நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எதுவுமே பண்ண தேவையில்லை அப்படிங்கிறது எனக்கு புரியுது. இதுதான் சும்மா இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா? அதுதான் சரி.
இல்ல, இதுதான் நீங்க வந்து அந்த அகம் புறம்னு நம்ம பிரிச்சு புரிஞ்சுக்கிடணுங்கிறதான். நீங்க அகம் புறம்னிட்டு பிரிச்சு புரிஞ்சா மட்டும்தான் இந்த சும்மா இருங்கிறது உங்களுக்கு கரெக்டா ஒரு அது அகத்துலதான்.
அகத்தை
அகத்துல வந்து நீங்க சும்மா இருங்கிறது இதுதான்.
ம்.
அதாவது உங்களை அறியாம நிகழ்ற நிகழ்ச்சிக்கு நீங்க பொறுப்பு கிடையாது.
ம்.
நீங்க உங்களை அறியாம அது வந்து நீங்க சும்மா இருங்கிறக்காக மனசு சும்மா இருக்குன்ட்டு அர்த்தம் இல்லை. நீங்க சும்மா இருன்னு சொன்ன உடனே என்னன்னு சொல்லி சொன்னா மனசு அப்படியே ஆஃப் ஆயிடணும், அங்க ஒரு வேலையுமே நடக்கக்கூடாது, பிளாங்க் ஆயிடணும், தாட்லெஸ் ஸ்டேட்டுக்கு போயிடணும், நோ மைண்ட் ஸ்டேட்டுக்கு போயிடணுங்கிற மாதிரி சும்மா இருந்தா அதான் சும்மா இருந்துட்டு எடுத்துடக்கூடாது.
ம்.
நீங்க அதை இயக்காம இருந்தா அதான் சும்மா இருக்கிறது. அதுவா இயங்கிச்சுன்னு சொன்னாலுமே அது சும்மா இருக்கிறதுன்னு தான் அர்த்தம். அது நீங்க இயக்குனதாக அர்த்தம். அவர்கள்
ஸோ இது வந்து இயற்கை வந்து எங்கிட்ட இருக்கும். நம்ம இப்படிதான் மனதோட இயற்கை இப்படிதான் எண்ணங்கள் இருந்துட்டு இருக்கும். நம்ம உள்ள சும்மா இருக்கணும் அப்படின்னு
ஆமா, உள்ள சும்மா இருக்கணுங்கிறது கூட நீங்க உங்க வேலையை நிப்பாட்டிக்கிடணும், அவ்வளவுதான். சும்மா இருக்கணும்னு சொன்னாலும் நீங்க எதையும் அங்க செஞ்சு சும்மா இருக்கணுங்கிற மாதிரி கிடையாது.
புரிதல்.
உங்களுக்கு அங்க வேலை இல்லைங்கிறதோட நிப்பாட்டிக்கிடணும், அவ்வளவுதான்.
அது புரிதல் தான் பயன்.
அந்த புரிதல் தான் வந்து ஃபைனல். அந்த புரிதல் நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அந்த புரிதல் தான் உங்களுக்கு இங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு அங்க வேலை இல்லைங்கிற ஒரு நிலையில இருந்துட்டீங்கன்னு சொன்னா அப்ப நீங்க வந்து புரிய வேண்டியதை புரிஞ்சுக்கிட்டீங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே வந்து அதுவே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். உதாரணமா வந்து இப்போ ஒருத்தர் உங்க நண்பரை பாக்குறீங்க, நண்பரை நண்பர்னிட்டு புரிஞ்சீங்கன்னு சொன்னா அது சம்பந்தப்பட்ட எமோஷன் வரும். உங்களுக்கு வேண்டாத ஒருத்தரை பாத்தீங்கன்னு சொன்னா வேண்டாதவருங்கிறத நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அது சம்பந்தப்பட்ட ஒரு எமோஷன்ஸ் வரும். அதே மாதிரி நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கிட்டோங்கிறதுனாலே அதுவே தேவையான இதுகளை கொண்டு வந்துடும். அது என்ன எமோஷன்ஸ் என்ன ரியாக்ஷன்ஸ் கொண்டு வரணுமோ அதை கொண்டு வந்துடும் அது. அதனால என்ன சொல்லிச்சுன்னா உங்க அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டோங்கிறத நீங்க ஒரு Confirm பண்ணிக்கணும். இந்த Confirm பண்றதுக்கு உங்களுக்கு எது எதெல்லாம் தடையா இருக்குன்னு சொல்லி சொன்னா நீங்க சொன்ன மாதிரி உங்களை அறியாமலே அதுக்கு எதிராக ஏதாவது செயல்படுறதுங்கிறது தடையா இருக்கு. உங்களை அறியாம செயல்படுறதுல நீங்க குறி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அறியாம செயல்பட்டா செயல்பட்டு போலான்னு கூப்பிடலாம்.
ஓகே.
ஏன் அந்த கன்ஃபர்மேஷன் ஆயிட்டோமா இல்லையான்னு ஏன் எல்லாத்துக்கும் குழப்பம் நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, நீங்க முடிச்சதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டீங்கன்னா ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டா ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்னு நினைக்கிறேன். அதனாலதான் ஆக்சுவலாக கன்ஃபார்ம் ஆயிட்டோமா இல்லையான்னு மனசுல ஒரு சந்தேகம் உருவாயிட்டே இருக்கு ஒவ்வொரு நேரமும். சில நேரத்துல வந்து அந்த தாட் வந்து நமக்குள்ள வரும்போது அது எப்படி இயற்கையா வரும்போது பிரச்சனை இல்லைங்க, வேற ஒரு தாட் வரும்போது அது எப்படி நம்ம அது ஃப்ரீடமா விடுறது தான் நமக்கு ஒரு மெயின் கொஸ்டின் இருக்கு.
இல்ல இப்ப இதுல வந்து இப்ப நம்ம ஒரு சர்டிபிகேட்டே தான் கொடுக்குறோம்னு வச்சுடுங்க, அவசரப்பட்டு கொடுத்துட்டாங்களான்னுட்டு கூட ஒரு டவுட் வந்துடும். அதனால சர்டிபிகேட் கொடுக்கறது நம்ம எல்லாரும் கொடுக்கறதான் செய்யறோம். பட் இருந்தாலும் நீங்க வந்து அந்த சர்டிபிகேட் உண்மையிலே வேலிட் சர்டிபிகேட் தான் சொல்லி நீங்க அதையும் Confirm பண்ணிடணும். அதனால இப்ப வந்து எதுவா இருந்தாலும் ஒரு தாட் வரத்தான் செய்யும். உங்க சூழ்நிலையில வந்து தாட் வராமலாம் இருக்காது.